பணம் சம்பாதிப்பது மிக மிக எளிது. ஆனால் செல்வந்தராகவே கடைசி வரை வாழ்வது அப்படிங்கிறது மிக ஒரு கடினமான விஷயம். வெறும் பணக்காரராவதோடு நின்று விடாமல் கடைசி வரை அந்த பணம் நம்மிடமே இருக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்வில் கடைசி வரை செல்வ செழிப்போடு பணத்தோடு வாழணும் அப்படின்னா இந்த ஒரு 5 வழிகளை பின்பற்றினாலே போதும். பணம் அப்படிங்கிற சொல் எப்பொழுதுமே நம் வாழ்வில் இருந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப கையில் பணமும் உடலில் வலுவும் இருக்கும் போதே முழு வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை தயார் செய்து கொள்வது அப்படிங்கிறது செல்வந்தராவதற்கு மிக மிக ஒரு அவசியமான ஒன்று. அது மட்டுமல்ல, வாழ்வில் எப்பொழுதுமே பணத்தோடு வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுது. அப்படியாப்பட்ட அவ்வளவு முக்கியத்துவம் நம் வாழ்விற்கு தேவையான அந்த பணம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நம் வாழ்வில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு 5 வழிகள், அந்த 5 வழிகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை எக்காரணம் கொண்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அந்த சேமித்தல் அப்படிங்கிறது எவ்வளவு தான் நம்ம பணம் சம்பாதித்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவை சேமிப்பித்து வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான பார்க்கப்படுது. அதில் நம்ம வாழ்வில் நம்ம கடந்து வந்த மிக மிக மோசமான நாட்களை கருத்தில் வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அந்த நாட்கள் மீண்டும் நம்ம சந்திக்கவே கூடாது அப்படிங்கிறத மனதில் நினைத்து கொண்டு சேமிக்கணும் அப்படிங்கிறது முதலாவதாக ஒரு முக்கியமான வழியாக பார்க்கப்படுது. முதலாவதாவது வழி, சேமித்து மோசமான நாட்களை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக நமக்கு அப்படின்னு தேவை அப்படிங்கிறத சேமித்து வைத்துக்கொள்வது மிக மிக ஒரு உன்னதமான வழியாகவே பார்க்கப்படுது. இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தோன்னா, அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, எங்கே உணவுப் பொருட்கள் அபரீதமாக கிடைக்கிறதோ, உணவுப் பொருட்கள் தேவைக்கு அதிகமாக கிடைக்கிறதோ, அது மட்டுமல்ல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் எந்த ஒரு வீட்டில் விட்டு கொடுத்து போகிறார்களோ அந்த வீட்டிற்கு எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது தானாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு வீட்டில் உணவிற்கு பஞ்சமே இல்லாமல் தாராளமாக இருக்குதோ அந்த வீட்டிலும் கணவன் மனைவி ஒவ்வொருக்கொருவர் விட்டு கொடுத்து அந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் எந்த ஒரு வீடு சுமூகமாக இருக்குதோ அந்த வீட்டில் நிச்சயமாக பணம் அப்படிங்கிறது நிரந்தரமாக எப்பொழுதுமே வாழ்நாளில் இருந்துக்கிட்டே இருக்கும். முடிந்தவரை வீட்டில் சண்டை சச்சரவு, விட்டு கொடுத்து போவது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்துவது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. மூன்றாவது உன்னதமான வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த சேமிக்கும் பணத்தை நாமளே எப்பொழுதுமே சேகரித்து வைத்து கொள்ளவே கூடாது அப்படின்றதும், நல்ல காரியங்கள் செய்வதற்காக அந்த பணத்தை கொஞ்சமாவது செலவழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேங்கி இருக்கிற நீர் தண்ணீர் அசுத்தமடையும் அப்படின்னும், ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணீர் சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு வழக்கு. அதே போல் சேமித்த பணத்தின் ஒரு பகுதியை, அதாவது ஏதாவது ஒரு பகுதியை தர்மம் செய்யணும், நல்ல காரியத்திற்கு பயன்படுத்தணும், தேவைப்படுபவர்களுக்கு அதை கொடுத்து உதவணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா மீதம் இருக்கும், நம்மக்கிட்ட மீதம் இருக்கும் பணம் நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கும், நம் வாழ்வில் என்றுமே நம்மிடம் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் மூணாவது முக்கியமான வழி. நான்காவது வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்படி மற்றவர்களுக்கு உதவும் அந்த பணம் நற்பண்பு உடையவர்களுக்கு, அது மட்டுமல்ல தகுதியுடையவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவை இல்லாதவர்களுக்கு அதிகமாக பணத்தை வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் செலவு செய்பவர்களுக்கு அந்த பணத்தை கொடுப்பதை விட பணத்தின் அருமையை புரிந்தவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் நற்பண்புகள் உள்ளவர்களுக்கும் அந்த பணத்தை வாங்க தகுதியுடையவர்களுக்கும் அதை தானம் கொடுப்பது, தர்மம் செய்வது, உதவி செய்வது, நல்ல செயல்களுக்கு அந்த உதவி செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிக மிக ஒரு உன்னதமான நான்காவது வழியாக பார்க்கப்படுது. கடைசியாக பணத்தை வைத்து கொள்வதற்கான மிக மிக முக்கியமான ஐந்தாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யார் ஒருவர் தன்னுடைய ஒரு நொடி கோபத்தால் வாழ்வில் எல்லாவற்றையுமே இழக்கக்கூடியவராக இருக்கிறார்களோ அவங்கள்ட்ட நிச்சயமாக அந்த பணம் ஏதாவது ஒரு வகையில் செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்க வாழ்நாளில் பணம் இருப்பதற்கான சாத்தியம் குறைவாகவே இருக்குன்னு பார்க்கப்படுது. யார் ஒருவரிடத்தில் அதீத கோபமும் அதீத பேராசையும் இருக்கோ அவங்கள்ட்ட பணம் அப்படிங்கிறது செலவழிச்சுக்கிட்டே இருக்கும். முடிந்தவரை அதிகமாக கோபப்படாமல், அது மட்டுமல்ல பேராசைப்படாமல் இருப்பது அப்படிங்கிறது உன்னதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. பேராசையின் நெருப்பு ஒரு நபரை எரித்து சாம்பலாக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த நிலையில் ஒரு நபர் தனது பொறுப்புகளையும் கடமைகளையும் மறந்து அனைத்து செயல்களிலும் தோல்வி அடைகிறார் கோபத்தாலும் பேர் ஆசையிலாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து வழிகளை தெரிந்து கொண்டு நம் வாழ்நாளில் எப்பொழுதும் பணத்தோடு வாழ்வதற்கான எல்லா வழிகளையும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம்.
ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.